காலைதோறும் புதியவை குழப்பத்தில் சமாதானம் ஜூன் மூன்று வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று இரண்டு ஏதோ பட்டாசு வெடித்தது போன்ற ஒரு சத்தம் ஜோகனை தூக்கத்திலிருந்து எழுப்பியது கண்ணாடி உடைந்து சிதறியது தனிமையில் இருந்த அவள் எழுந்து என்ன நடக்கிறது என்று பார்க்க முயன்றாள் இருள் சூழ்ந்த அந்த தெரு வெறுமையாக இருந்தது வீட்டிற்கு ஒன்றும் நேரிடவில்லை அதன்பின் பின் உடைந்து நொறுங்கியிருந்த கண்ணாடியை பார்த்தாள் எரிவாயு குழாயின் அருகாமையில் விசாரணையாளர்கள் ஒரு துப்பாக்கி குண்டை கண்டெடுத்தனர் அது அந்த குழாயில் பட்டிருந்தால் இந்நேரத்திற்கு அவள் உயிரோடு இருந்திருக்க மாட்டாள் பின்பாக அது பக்கத்து கட்டிடத்திலிருந்து வழிவிலகி வந்த குண்டு என்று கண்டறிந்ததும் ஜோகன் வீட்டில் தனியாக இருக்க பயந்தாள் அவள் சமாதானத்திற்காய் ஜெபித்தாள் உடைந்த அந்த கண்ணாடி சீரமைக்கப்பட்ட பின் அவளுடைய இருதயம் ஆறுதல் அடைந்தது இக்கட்டான சூழ்நிலையில் தேவனை நோக்கும்படிக்கு சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று அறிவுறுத்துகிறது வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வருவதால் நாம் சமாதானமும் ஆறுதலும் அடைகிறோம் உலகத்தை உண்டாக்கி ஆண்டவர் நமக்கு உதவி செய்து காக்கிறவராயிருக்கிறார் நாம் தூங்கினாலும் அவர் தூங்குவதில்லை அவர் இரவும் பகலும் நம்மை பாதுகாக்கிறார் அவர் என்றைக்கும் நம்மை காக்கிறவர் கர்த்தர் உன்னை காக்கிறவர் கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார் பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார் அவர் உன் ஆத்மாவை காப்பார் கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தேவன் நம்மை பார்க்கிறார் அவரிடமாய் நாம் திரும்புவதற்கு அவர் காத்திருக்கிறார் அப்படி செய்தால் நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாம் ஒரே அடியாய் மாறிவிடாது ஆனால் அவற்றின் மத்தியில் வாக்கு பண்ணப்பட்ட சமாதானத்தை நாம் அனுபவிக்க முடியும் இக்கட்டான எந்த சூழ்நிலையில் நீங்கள் தேவ சமாதானத்தை உணர்ந்திருக்கிறீர்கள் இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை ஜபம் என் வாழ்க்கையின் குழப்பமான சூழ்நிலைகளில் என் இருதயத்தை அடையச் செய்யும் ஆமேன்